வாழ்க்கையில் பலருக்கு ஒரு பொதுவான உணர்வு இருக்கிறது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் பணம் நம்ம கையில நிக்காம ஓடிக்கிட்டே போகுது போல ஒரு உணர்வு. ஒரு பக்கம் சிலர் இருக்கிறாங்க, அவர்கள் பெருசா அலறி ஓடுற மாதிரி தெரியாது. ஆனா பணம் அவர்களை தேடி வருகிற மாதிரி தோன்றும். இந்த வேறுபாடு ஏன்? அவங்க என்ன வேற மாதிரி செய்கிறார்கள்? இந்த கேள்விக்கான பதில் பணம் சம்பாதிப்பது என்ற எண்ணத்தை விட பணத்துடன் நம்முடைய உறவு எப்படி இருக்கிறது என்ற இடத்துல தான் மறைந்து இருக்கிறது. சில தத்துவங்களும் மனநிலை சார்ந்த கருத்துக்களும் ஒரு விஷயத்தை வலியுறுத்துகின்றன. பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல. அது ஒரு ஓட்டம், ஒரு ஆற்றல், ஒரு சக்தி. அதை துரத்த வேண்டிய ஒன்றாக பார்க்காமல் நம்மை நோக்கி வரும்படி ஈர்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்க வேண்டும் என்பதே அந்த கருத்து. இதை கேட்கும் போது மந்திரம் மாதிரி தோன்றலாம். ஆனால் இதில் சொல்லப்படுவது நம்ம மனநிலை, நம்ம நம்பிக்கை, நம்ம உணர்வு, இவையெல்லாம் பணம் நம்ம வாழ்க்கையில் எப்படி நடந்து கொள்கிறது என்பதை தீர்மானிக்கிறது என்பதே. நம்மில் பலர் பணத்தை நினைத்தாலே பயம், பற்றாக்குறை, கவலை இப்படி ஒரு மனநிலையில் போயிடுகிறோம். செலவு அதிகமாயிடுமோ, பணம் போதாதோ என்ற எண்ணங்கள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த மாதிரி மனநிலையில் இருந்தால் பணத்தை பற்றிய ஆற்றலும் நம்மிடமிருந்து விலக ஆரம்பிக்கிறது. ஒரு கண்ணாடி போல நம்ம மனதில் இருக்கும் உணர்வையே வாழ்க்கை நமக்கு திருப்பி காட்டுகிறது. பணத்தை ஒரு பிரச்சனையாக பார்த்தால் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தொடரும். அதே பணத்தை ஒரு வாய்ப்பாக, ஒரு வளர்ச்சிக்கான கருவியாக, ஒரு சுதந்திரத்தின் அடையாளமாக பார்த்தால் அதற்கேற்ற சூழ்நிலைகள் உருவாக ஆரம்பிக்கும். இதற்கு பின்னால் இருக்கும் முக்கியமான விஷயம் நம்பிக்கை. நம்ம மனதின் ஆழத்துல பணம் கெட்டது, பணம் வந்தா அமைதி போயிடும், பணக்காரர்கள் நல்லவர்கள் இல்லை என்ற நம்பிக்கைகள் இருந்தால் பணம் வந்தாலும் அது நிலைக்காது அல்லது பிரச்சனையோடு சேர்ந்து வரும். மாறாக பணம் ஒரு நல்ல கருவி, அதனால் குடும்பத்தை பாதுகாக்கலாம், நல்ல விஷயங்களை செய்யலாம் என்று மனதார நம்பினால் அந்த நம்பிக்கை ஒரு காந்தம் போல செயல்பட்டு பணத்தை நம்மை நோக்கி இழுக்கும். இந்த நம்பிக்கையை உருவாக்க உதவும் ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த பயிற்சி நன்றி உணர்வு. இப்போ நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதை பாருங்கள். அது எவ்வளவு சின்ன தொகையாக இருந்தாலும் சரி, அதற்காக மனசார நன்றி சொல்லுங்கள். கையில் இருக்கும் சிறிய பணத்துக்கும் வங்கியில் இருக்கும் குறைந்த இருப்புக்கும் நன்றி சொல்லும் பழக்கம் உருவாக்குங்கள். இந்த நன்றி சொல்லும் செயல் பிரபஞ்சத்துக்கு ஒரு செய்தி அனுப்புகிறது. நான் என்னிடம் இருப்பதை மதிக்கிறேன், நான் இன்னும் அதிகம் பெற தயாராக இருக்கிறேன் என்று. இந்த மனநிலை பற்றாக்குறையிலிருந்து நிறைவின் நிலைக்கு நம்மை கொண்டு போகிறது. அங்கிருந்துதான் வளம் பெருக ஆரம்பிக்கிறது. பணம் வர ஆரம்பிச்சதும் அடுத்த முக்கியமான விஷயம் அதற்கு ஒரு தெளிவான நோக்கம் கொடுப்பது. எனக்கு பணம் வேண்டும் என்று பொதுவாக நினைப்பதை விட இந்த பணத்தை வைத்து என் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், என் குழந்தைகளின் எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும், ஒரு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்று தெளிவாக நினைத்தால் அந்த நோக்கத்தின் சக்தி பணத்தை இன்னும் வலிமையாக ஈர்க்கிறது. அப்போ பணம் என்பது ஒரு இலக்கு இல்லை, அது நம்ம வாழ்க்கை இலக்குகளை அடைய உதவும் ஒரு கருவி.
இந்த முழு அணுகுமுறையின் சாராம்சம் என்னவென்றால், பணத்தை துரத்தாமல் நம்ம மனநிலையை, நம்ம நம்பிக்கையை, நம்ம நோக்கத்தை சரியான திசையில் மாற்றினால் பணம் தானாகவே நம்மை தேடி வரும். இது ஒரு மந்திரம் அல்ல, இது ஒரு பார்வை மாற்றம், ஒரு மனப்பான்மை மாற்றம், ஒரு பழக்க மாற்றம். இதை கேட்கும் உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. நீங்கள் தினமும் பணத்தை நினைக்கும் போது உங்கள் மனதில் என்ன உணர்வு வருகிறது? நம்பிக்கையா, பயமா? உங்கள் வார்த்தைகளில் பணத்தை பற்றி நீங்கள் எப்படி பேசுகிறீர்கள்? ஒருவேளை உங்கள் வாழ்க்கையின் நிதி நிலையை மாற்றும் சாவி வெளியில் இல்லை, உங்கள் மனதுக்குள்ளேயே இருக்கலாம். அதை ஒரு முறை தேடி பார்க்கலாமே.